நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் செயலை தான் பார்க்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவை மலை போல் நம்பியிருந்தவர் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள். அதே மாதிரி பிஜேபி நம்பி பல பேர், பல முக்கியமான நபர்கள் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து பிஜேபிக்கு வந்தார்கள். பிஜேபியை முழுமையாக நம்பியவர்களில் குறிப்பிடத்தக்கவர் வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள். அதோடு எம்எல்ஏ விஜயதாரணி, முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பா, இவங்களெல்லாம் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி லிஸ்ட் வந்து போயிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இத்தனை பேர், இன்னும் இந்தியா ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா அதில் கணக்கே இல்லை. இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வரிசையில் மகாராஷ்டிராவில் முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவுக்கு எதிராக பாஜக மேலிடம் தற்பொழுது ஸ்கெட்ச் போட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது வந்து அந்த மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியலில் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே இலக்கு. இதுக்காக வந்து எத்தனை கட்சிகள் அழிந்தாலும் பரவாயில்லை, எத்தனை கட்சிகள் காணாமல் போனாலும் பாஜகவுக்கு கவலை இல்லை. அதாவது பாஜக அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே இலக்கு. இதற்காக எத்தனை அரசியல் பலியாடுகள் சிக்கினாலுமே கூட பரவாயில்லை என்பதுதான் அவர்களுடைய அரசியல் கோட்பாடாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாஜகவை மிகவும் நம்பியவர் வந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இப்போது ஓபிஎஸ் கை கழுவப்பட்ட நிலையில் எங்கே செல்லும் இந்த பாதை என்று ஒரு சரியான பாதை தெரியாமல், திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக வேறு வழியே இல்லாமல் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். அதில் வெற்றி பெறுவாரா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது ஒருபுறம் இருக்க, அடுத்ததாக காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்து வந்த விஜயதாரணி ஏதோ ஒரு நம்பிக்கையில் பாஜகவுக்கு ஓடினார். அவருக்கு வந்து லோக்சபா தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்று அவர் நம்பினார். ஆனால் பிஜேபி அவருக்கு லோக்சபா தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அடுத்ததாக அவர் ராஜினாமா செய்த விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் இடைத்தேர்தலாவது தன்னுடைய பேரை பிஜேபி அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி விஜயதாரணி வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கேயும் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு பிஜேபி தரவில்லை. அடுத்து அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு போன மாஜி மேயர், மாஜி எம்பி சசிகலா புஷ்பா கதியும் இதே கதிதான். இதே போல மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவை உடைத்து சுக்குநூறாக்கியவர் ஏக்நாத் ஷிண்டே. பாஜகவுக்கு ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா ஆதரவு தர அவருக்கு முதல்வர் பதவியும் கூட பிஜேபி கொடுத்து அழகு பார்த்தனர். ஆனால் இப்பொழுது பாஜகவே ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஆப்பு வைக்க ரெடியாகிவிட்டது என்பதுதான் லேட்டஸ்ட் தகவல். மகாராஷ்டிராவில் பாஜக தம்மை வலுவாக்கிக் கொள்ள முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இதற்காக மகாராஷ்டிரா நவ நிர்மாண சேனாவினுடைய தலைவர் ராஜ் தாக்கரேவை வளைத்து போடும் முயற்சியில் படு தீவிரமாக தற்பொழுது இறங்கியிருக்கிறது பாஜக. டெல்லியில் கூட அண்மையில் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்களை ராஜ் தாக்கரே சந்தித்து பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணிக்கு அப்பால் செம ஸ்கெட்ச் போட்டு வைத்திருக்கிறது பாஜக என்கின்றனர் அரசியல் வட்டாரங்கள்.
அதாவது சிவசேனாவை உருவாக்கியவர் பால் தாக்கரே. பால் தாக்கரே குடும்பத்துக்கு என ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு மகாராஷ்டிராவில் இருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா அரசியலில் பால் தாக்கரேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்த செல்வாக்கை தான் உத்தவ் தாக்கரே குடும்பம் வந்து அறுவடை செய்து கொண்டு இருக்கிறது. இதனை காலி செய்வதற்காக ராஜ் தாக்கரேவனுடைய மகாராஷ்டிரா நவ நிர்மாண சேனாவை ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனாவுடன் இணைக்க சொல்கிறது பாஜக. அப்படி இணைத்தால் சிவசேனாவுக்கு ராஜ் தாக்கரேவை தலைவராக்கி ஏக்நாத் ஷிண்டேவை மூலையில் உட்கார வைக்கவும் பாஜக திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இப்போதைக்கு தேர்தல் ஆணையம் ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா தான் உண்மையான சிவசேனா என அங்கீகரித்திருக்கிறது. இந்த சிவசேனாவுக்கு பால் தாக்கரே குடும்பத்தை சேர்ந்த ராஜ் தாக்கரே தலைவராக இருப்பதுதான் தங்களுக்கும் வலு சேர்க்கும் என்பதுதான் பாஜகவினோட கணக்காக சொல்லப்படுகிறது. இதற்கு ராஜ் தாக்கரே ஒப்புக்கொண்டதாகவும் இதனை அடுத்து ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டோரை அவர் சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ராஜ் தாக்கரே உள்ளே வரும் நிலையில் பாஜகவை நம்பி சொந்த கட்சியை உடைத்து புது தலைவராக உருவெடுத்த ஏக்நாத் ஷிண்டே கதி அதோ கதிதான் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி.